Hi friends, welcome to my channel. குழந்தைங்களுக்கு நிறைய ப்ரோட்டீன் வேல்யூ உள்ள லஞ்ச் பாக்ஸ் கட்டணுன்னா இந்த ரெசிபியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நிறைய ப்ரோட்டீன் வேல்யூ உள்ளது. டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியானது, ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிட்டு சப்பாத்தி கூட இந்த ப்ரோட்டீன் வேல்யூ நிறைஞ்ச சைட் டிஷ்ஷை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலிங்கை கொடுக்கும். இதை செய்யறதுக்கு நான் நூற்றம்பது கிராம் முழு பாசிப்பருப்பை வந்து தோலோடு எடுத்திருக்கேன். இது அளவுகள் வந்து நூற்றி ஐம்பது கிராம். இதை வந்து நீங்கள் நல்லா வாசனை வர வரைக்கும் கறியை விட்டுடாமல் வா ஃப்ளேவர் நல்லா வரும். அந்த அளவுக்கு இதை நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்குங்க. கருக விட்டுடக்கூடாது. நல்லா வறுத்து எடுத்து ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ரெண்டு மூணு டைம் ஊற்றி நல்லா கல் மண்ணெலாம் இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்குங்க. குக்கரில் சேர்த்து இப்போ ஒரு கப்பு நீங்கள் பயிர் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா நாலஞ்சு கப்பு தாராளமாக தண்ணி விட்டுக்குங்க. இது நம்ம உடனே வறுத்துட்டு செய்யறதுனால வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் எப்படியும் உங்கள் குக்கர் என்ன மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்குங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்து இதை ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளியும் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் சோம்பு நல்லா ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் அதில் வதக்கிடுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பில்லை. இது நல்லா மசிய வதங்கணும். இதுக்கு வந்து நீங்கள் பயிர் அதுக்குள்ளே நம்மளோட பாசிப்பருப்பு வந்து நல்லா வேகணும். நீங்கள் வந்து நிறைய விசில் விட்டு நல்லா சாஃப்டாக வேக வச்சிங்கன்னா தான் அது நல்லாயிருக்கும். இப்போது இதில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதில் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் பிளெயின் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இது எல்லாம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது வதங்கின உடனே கொஞ்சமாக முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுடுங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் இது வந்து கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் முழுகிற அளவுக்கு விட்டு மூடி போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இதை வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம்.
கொதிக்க விட்டுட்டு இது இந்த பச்சை சுமல் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பருப்பை வந்து நல்லா கையால் மசிச்சிங்கன்னா மசிஞ்சு வர அளவுக்கு வேக விட்டுடுங்க. இது வேக கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்ம உடனே செய்யறதுனால. நீங்கள் பருப்பை ஓவர் நைட் ஊற வச்சு கூட செய்யலாம். அப்படி செய்யறதை விட இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு ஆறு ஏழு விசில் வச்சு தான் அதை நான் வந்து வேக விட்டேன். இப்போது வேக விட்ட இந்த பருப்பை மத்து வச்சோ இல்லை ஒரு மேஷர் வச்சோ இந்த மாரி நீங்கள் நசுக்குனீங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி நசுங்கி வரணும் உங்களுக்கு. இப்படி ஒன்றும் பாதியுமாக அதை மேஷ் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம அதை மேஷ் பண்ணி எடுத்ததை இந்த கொதிக்கிற கிரேவியில் அதை சேர்த்துக்கணும். நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் உங்களுக்கு கிரேவி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வேகாமல் இருந்துருச்சுனாக்கா டே கிரேவி வந்து நல்லா இருக்காது. இப்போ அந்த பயிறு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பெருஞ்சீரகம் விழுதையும் அதில் சேர்த்து தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இப்போது கொஞ்சம் தண்ணி, நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொதித்து வர வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ளேவர் வரும். இந்தமாரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை கொதிக்க விட்டுடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்பாத்திக்கு நல்லா சைட் டிஷ் தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு அளவு வருதோ அந்த அளவு வரைக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு ஃப்ளேவர்லாம் வந்தவுடனே இது ரெடி ஆகிடும். இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய ப்ரோட்டீன் வேல்யூ இருக்குது. பச்சை பயிறு நம்ம தோலோடு சேர்த்துருக்குறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இப்போது நீங்கள் அடுப்பை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை அதில் புழிஞ்சு ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். மதியம் நீங்கள் லஞ்சுக்கு கட்டு போ லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டுறீங்க அப்படின்னாக்கா கெட்டு போகாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு சாஃப்ட் சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். லஞ்சில் சாப்பிடும்போது எல்லாம் ஊறி உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து டயட்டில் இருக்கிறவங்க கூட சும்மாவே இதை ஒரு பவுல் கூட நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியானது இது. வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப சிம்பிளாகவும் சேம் டைம் இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா மறுபடி மறுபடி செய்ய தோன்ற அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி சும்மாவே கூட இதை ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியானது. நல்லா சாஃப்டாக ச சப்பாத்தி செஞ்சுட்டு அது கூட சேர்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.